தமிழகம் முழுவதும் பழைய பொருட்களை தீயிலிட்டு எரித்தும் சிறுபறை இசைத்தும் போகி திருநாளை மக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். தமிழர் திருநாள் என பெருமிதத்துடன் கூறப்படும் தைப்பொங்கல் விழா நாளை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை வரவேற்கும் வகையிலும் மார்கழி மாதத்துக்கு விடை தரும் விதத்திலும் போகி திருநாள் இன்று உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலையில் போகி தீ மூட்டப்பட்டு அதில் தேவையற்ற பழைய பொருட்கள் போட்டு எரிக்கப்பட்டன. தாம்பரம் உள்ளிட்ட இடங்களில் அதிகாலையில் எழுந்து மக்கள் தங்களது வீட்டின் முன்பு பழைய பொருட்களை தீயிலிட்டனர். அப்போது சிறுவர் சிறுமியர் சிறு மேளங்களை முழக்கி ஆரவாரித்தனர்.
எல்லார் வீட்லேயும் வந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் எரிக்காமல் வீட்டில் இருக்கிற பாய் அந்த மாதிரி எரித்து இன்னைக்கு நாங்கள் முதல் நாள் பொங்கலுக்கு முதல் நாளை பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லிட்டு பொங்கலுக்கான முதல் நாள் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள்.
இதேபோல் திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம், கேளம்பாக்கம், கோவளம் போன்ற பகுதிகளில் போகி தீ மூட்டப்பட்டது. அம்பத்தூர், ஆவடி போன்ற பகுதிகளிலும் பழைய பொருட்களை தீயிலிட்டு போகி திருநாளை மக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். திருவள்ளூர், புட்லூர், ஈக்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் போகி திருநாள் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் வீடுகளில் இருந்த தேவையற்ற பொருட்களை பொதுமக்கள் போகி தீக்கு இரையாக்கினர். புதுச்சேரி போகி திருநாள் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. வட்டகை போன்ற பொருட்களை மக்கள் எரிக்கவில்லை என்றாலும் அதிகாலை வேளையில் நிலவிய பனிமூட்டம் மற்றும் போகி தீ காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகள் புகை மூட்டமாகவே காணப்பட்டன.